இப்ப வந்து தெரிஞ்சுக்கோங்க, செவ்வாய் உங்க ஜாதகத்துல செவ்வாய் வந்து பலம் குறைந்து இருக்கிறார், செவ்வாய் வந்து அதால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல என்னென்னலாம் நீங்க அந்த மக்கள் வந்து அந்த பர்சன் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப பலகீனமா இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயால பாதிக்கப்பட்டு இந்த கோபம், இரிட்டேஷன், ஒரு மாதிரி இரிட்டேட்டான கோபம் வர்றது, இவங்க எல்லாம் வந்து செவ்வாயால பாதிக்கப்பட்டிருக்கவங்கன்னு அர்த்தம். ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காங்க. ஒரு செவ்வாய் கரெக்டா இருக்குன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா பிசிக், அவங்களோட பிசிக் வந்து நல்லா இருக்கும். அவங்க வந்து எங்க கோவப்படணும், எங்க கரெக்டா பேசணும், இந்த மாதிரிலாம் வந்து செவ்வாய் பலமா இருக்குன்னா அவங்க கோவப்படுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. ரொம்ப கோவப்படுறாங்க, சம்மந்த சம்மந்தம் எல்லாமே கோவப்படுறாங்க, இரிட்டேட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமா வந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா இவங்களால உணர முடியாது. ஒரு மாதிரி யாருன்னா சிரிச்சாங்கன்னா இது வந்து சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட் ஆனா இதான் உண்மை. செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கவங்களை வந்து கேட்டீங்கன்னா இது வந்து சொல்லுவாங்க. யாருன்னா சிரிச்சாங்கன்னா இவங்களுக்கு வந்து பிடிக்காது, இரிட்டேஷன் ஆகும். இது கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு மாதிரி எரிச்சலா இருக்கும், இப்ப எதுக்கு இவன் சிரிக்கிறான் அப்படின்னு.
உங்கள இப்ப உங்கள் உங்களதுல யாராச்சும் அப்படி இருக்கீங்களா?
அப்படி இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி இருந்தா செவ்வாய் பாதி இருக்குன்னு கன்ஃபார்மா சொல்லலாம்.
பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். எதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? ஏன்னா எனக்கு வந்து செவ்வாய் நல்லா தான் இருக்கு, எதுக்கு எனக்கு அப்ப இந்த மாதிரினா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஜாதக கட்டத்துல உங்க ஃபேஸை வச்சு சொல்லிட முடியும் மக்களே. இந்த புருவம் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய், இந்த பற்கள் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பாதிச்சுக்கவங்க எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்த பல்லு இருக்கும், பல்லு எடுத்திருப்பாங்க, புருவத்துல அடிபட்டிருக்கும், இவங்கெல்லாம் வந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கவங்கன்னு அர்த்தம்.
ஓகே, முடிச்சிடலாம். அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஓகேங்களா? சோ இவங்க எல்லாமே வந்து செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், கலஸ்திரகாரகன். ஒரு ஜாதகத்துல ஒரு பெண்ணோட கலஸ்திரகாரகனும் வந்து செவ்வாய் தான். Not only வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பாதிக்கப்பட்ட ஹெல்த் வைஸ் ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொடுக்கும்னு அர்த்தம் கிடையாது. செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இரிட்டேஷனான சூழ்நிலை, சந்தோஷமா இருக்க முடியாது, அவங்க வந்து மத்தவங்க மகிழ்ச்சியா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிடிக்காது, அவங்க புருவம் அல்லது பற்கள் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டே டு டே லைஃப்ல ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா இம்யூன் வந்து கம்மியானால் நம்மளுக்கு எல்லா நோய்களும், நோய்கள் அதிகமா இருக்க, ஆறாம் இடமும் கெட்டு போயிடுச்சுன்னா அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேன்சர் இதெல்லாம் வரக்கூடிய தன்மை. இப்ப கோவிட் வந்தது, கோவிட்ல வந்து எல்லாருக்குமே கோவிட் வந்துச்சா, நிறைய பேர் அதை எதிர்த்தும் நின்றாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு எல்லாம் செவ்வாய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டதுனாலதான் செவ்வாய் வந்து அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நோய்கள் வந்து அதுக்கப்புறம் சரியானது கூட வந்து ஒரு காரணமா நம்ம வந்து சொல்லலாம். அந்த மாதிரி செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜாதகத்துல, ஜாதக கட்டத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கலஸ்திரமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் பாதிக்கப்படும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த தம்பதிகள் வந்து ஒண்ணு திருமணமே ஆகாத அளவுக்கெல்லாம் வந்து செவ்வாய் தோஷம் பலம் வாய்ந்தது இருக்கு. சோ அப்படிப்பட்ட செவ்வாய் வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. நிச்சயமா உங்க ஜாதகத்துல வந்து இந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டு நிவர்த்தி பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும். என்னென்ன நடக்கும்? இந்த ரத்தம் வந்து சரியாகும் போது பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரத்த சுத்திகரிப்பாகும் போது நோய் எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு நல்லா ஆக ஆரம்பிக்கும். ஒரு சந்தோஷமான மங்களகாரகன், அந்த செவ்வாய் வந்து கெட்டவர் கிடையாதுங்க, மங்களகாரகன்ங்க. நார்த் சைட்லாம் வந்து போனீங்கன்னா இந்த டியூஸ்டே தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா டியூஸ்டே. அந்த செவ்வாய் கோளோட பேரே வந்து மங்களகாரகன். அப்படிப்பட்ட செவ்வாயை வந்து நம்ம வந்து வேற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. செவ்வாய் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி முடிக்கணும், எனக்கு வந்து ஒரு வீடு கட்டணும், வீடு கட்டணும்னா அதுக்கு செவ்வாய் தொடர்பு. நம்ம உடம்புலயே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட தொடர்பு இல்லாம நம்ம இல்லையே, ரத்தம் இல்லாம நம்ம இல்லவே இல்லை இல்ல. அப்படிப்பட்ட செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தா நீங்க ஃபர்ஸ்ட் போகக்கூடிய முதல் ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்துல இருக்க, நானும் ஸ்தலங்களும் வந்து பாத்தீங்கன்னா அதான் நான் கொடுத்துருக்கேன். செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை பக்கத்துல இருக்க வைத்தீஸ்வரன் கோயில். உங்களோட ஹெல்த் வைஸ் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க, ஓகேங்களா? வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க. வருடம் இரண்டு முறை செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கவங்க வருடம் இரண்டு முறை வைத்தீஸ்வரன் கோயில். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பழனி. பழனி நான் வந்து என்ன சொல்வேன்னா காலையில சீக்கிரமா போயிடுங்க. காலையில போயிட்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி போயிட்டு மேல எத்தனை சாப்பாடு அது மாதிரி கட்டிட்டு போயிடுங்க. போயிட்டு மேல மலை மேல போயிட்டு நடந்து போனாலும் சரி, அல்லது உங்களால நடக்க முடியல இந்த இதுலதான் போவீங்கன்னா போயிடலாம் தாராளமா. போயிட்டு மலை மேல உட்காந்துருங்க, அங்க பழனிலேயே இருங்க. ஏன்னா செவ்வாயோட கதிர்வீச்சுகள் அதிகமா விழற இடம் வந்து பாத்தீங்கன்னா பழனி. அதாவது மார்ஸ் மார்ஸ் பிளானட்டோட கதிர்வீச்சுகள் அதிகமா விழற இடம் பாத்தீங்கன்னா பழனி. அங்க உட்காரும் போது உங்க உடம்புல இருக்க ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படுது. அந்த பூமியில உங்களோட பாதம், உங்களோட மண் தத்துவமான உங்க கால் வந்து நடக்கும் போது அந்த மண் உங்களோட மண் தத்துவத்துல பட படும் போது உங்களோட ரத்தம் வந்து கிளென்ஸ் ஆகப்படுது. ஒரு உடம்புல வந்து பாத்தீங்கன்னா அந்த மண் தத்துவம் வந்து அதாவது கா கால்கள் வந்து பலமா இருக்கணும். அந்த கால் அந்த மண் தத்துவத்துல பட்டு நீங்க நடந்து போங்க. நடந்து போய் அங்க எவ்வளவு நேரம் இருக்கீங்களோ, இது வந்து இன்னைக்கு போயிட்டு நான் நான் நேத்து போனேங்க பழனி, எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படி சொல்லாதீங்க. கண்டினியூவா போங்க. ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். சிலருக்கு முதல் வாட்டி போகும்போதே வித்தியாசம் தெரியுது. இல்லைங்க நான் போனேன் ஆனா எனக்கு வந்து அது செட் ஆகலைன்னா நிச்சயமா நீங்க அங்கதான் திருப்பி திருப்பி போகணும்னு அர்த்தம். அங்கதான் உங்களுக்கு கிளென்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம்.
ஓகேங்களா? பழனி போயிட்டு வாங்க, பழனி போங்க. அண்ட் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், மயில் மயில் மயிலாடுதுறையில இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க. இது வந்து செவ்வாய் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, செவ்வாயானால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஜாதகட்டத்தை சரியில்லை, செவ்வாய் தோஷம் இருக்கு, கலஸ்திர தோஷம் இருக்கு, what ever என்ன வேணா இருக்கட்டும்ங்க. உடம்புல வந்து ரத்தம் சரியா இருந்தால்தான் நீங்க எல்லாத்தையுமே வந்து பண்ண முடியும். சரிங்களா? ரத்தம் சரியா இருந்தாதான் வந்து நீங்க யோசிக்கிற திறனா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு முயற்சி பண்றதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பலம் நிச்சயமா இருக்கணும். அப்ப பலமா இல்லாதவங்க அப்படியே இருந்துடலாமா? நம்ம நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு அடிப்படுது, நம்ம அப்படியே இருந்துருமா? ஹாஸ்பிட்டல்ல போய் சரி பண்ணிட்டு அதை ஏதோ தையல் போடணும் எதனா பண்றோம்ல, அதுதான் இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல நான் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில ஸ்தலங்கள் உங்களுக்கு வந்து சொல்றேன். ரத்த தானம் ஆண்டுக்கு ஒரு முறையாச்சும் வந்து இந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கவங்க ரத்த தானம் பண்ணுங்க. உங்க ரத்தம் வந்து கொடுக்க முடியல, டொனேட் பண்ண முடியலன்னா வெளியில இருந்து ரத்தம் வந்து பிளட் பேங்க்ல வாங்கி புவர் பீப்புள், ஏழை மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது போலாமா? புதன். சோ இதெல்லாமே வந்து பண்ணிட்டு வாங்க.